ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு செடியோட அப்டேட் மட்டும் பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், உரம் கொடுத்தனால செம்பருத்தி மொட்டு வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது செவன் டேஸ் ரோஸில் ஒரு மொட்டு வந்திருக்கு. சைட்லேயே இன்னும் ரெண்டு தளிர் அடிச்சிரு பாருங்கள், அதுலேயும் மொட்டு வருது. ஒரு இடத்துலையே மூணு மூணு பூ வரப்போகுது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இங்கே ரெண்டு தளிர், இந்த இதுலேயும் மொட்டு வந்துருச்சு, இந்த இங்கேயும் மொட்டு வந்துருச்சு. இங்கே கொடுக்க பாருங்கள், எல்லாமே நேற்று மண்புழு உரமும் சாம்பலும் போட்டு விட்டோம். இங்கே பாருங்கள், இதுலேயும் மொட்டு வந்துருச்சு. அதே மாதிரி இந்த செடியுமே இங்கேயும் ஒரு மொட்டு வந்துருச்சு பாருங்கள். நாற்று பன்னீர் ரோஸ்லேயுமே செடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதுவுமே இலையெல்லாம் உதுத்துட்டு என்ன செஞ்சிடும், திருப்பி நல்லா தழுத்து வந்துடும். இந்த தளிர் இருக்குது பாருங்கள், அப்படியே சிறப்பாக வர ஆரம்பிச்சிரும். அடுத்தாப்புல இந்த கொத்து ரோஸ் இருக்குது பாருங்கள், கொத்து ரோஸில் மொட்டு வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மிளகாவும் நல்லா நீளமாக வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சிறு குட்டி குட்டியாக வேறு நிறைய மிளகா கிடக்கு விவர்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த முட்டாமிலம் தெளித்தோடனே நல்லா மிளகா நாற்று எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு அமிலம் வந்து பூச்சி நான் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அமிலம் நீங்கள் தெளிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணுங்கள். மல்லிகைப்பூலையும் பாருங்கள் விவர்ஸ், மொட்டு சும்மா அடித்து வருது. எவ்வளோ பூ பூக்க போகுதுன்னு தெரில. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. எல்லாமே மாறி மாறி நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். சாம்பலும் ம மண்புழு உரமும் வெர்மி கம்போஸ்ட்டும் கொடுத்தீங்கன்னா சரி, செடி சிறப்பாக இருக்கும். அது கூட நம்ம தேங்காய் பால் வேறு நேற்று ஊற்றிருந்தோம் முந்தானத்து. அது நேற்று வந்து கொளிஞ்சியும் கொஞ்சம் இதுக்கு என்ன செஞ்சு விட்டேன், அடியில் தோண்டி போட்டு விட்டேன். அதனால் செடி நல்லா சிறப்பாக இருக்குது. நீங்களும் அதனால் இயற்கை உரமாகவே கொடுங்க. இந்த வெத்தலை பொடி வெத்தலையாக இருந்தாலும் சரி, நல்லா காரமாக இருக்குது. இது வந்து நாட்டு வெத்தலையாம். ஆனால் கீழேருந்து வர வர ஒவ்வொரு இலையாக எடுத்து என்ன செஞ்சுறது, சாப்பிட்றது. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இலையுமே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள் விவர்ஸ், பீக்கங்காய் காய் இறங்கிட்டாங்க. கொளிஞ்சி செடி நேற்று உரம் கொடுத்தோம்ல, அதுக்கு இதுவும் அப்படியே செம்மையாக நல்லா காய் வந்து பருங்காயாக வர ஆரம்பிச்சிரும். இந்த இங்கிட்டு இருக்கிறதுலையும் பாருங்கள், இது பூ பூக்க போகுது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். பாவக்காய் திருப்பி காய் விட்டுருச்சு விவர்ஸ். இந்த எங்களுக்கு நல்லா பருங்காயாக கிடக்குது, பார்க்கவே இல்லைங்க பாருங்கள். காய் அங்கங்கே கிடக்குது. அப்படியே கொஞ்சம் நித்தியமல்லி பூக்களும் இருக்குது. இங்கே பாருங்கள் விவர்ஸ், நித்தியமல்லி பூக்களும் கொஞ்சம் இருக்குது. அதையும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிடுவோம்.
செடி நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. பாவக்காய் இங்கே பாருங்கள், இது வந்து மினி பாகலம் இந்த பக்கமாக வர்றது. இந்த பாருங்கள், இந்த அடுத்து இந்த பூ வருது பாருங்கள். இங்கிட்டு மினி பாகல் ரெண்டு செடி போகுது, பெரிய பாவக்காய் வேறு போகிறாங்க. அப்படியே நமக்கு காய்க்கு பஞ்சமே இல்லாத மாதிரி இருக்குது. வெண்டைக்காய் வருது, பாவக்காய் வருது, கத்திரிக்காய் வருது. நம்ம செடியில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அடுத்து ரெண்டு புடலங்காவும் பிஞ்சு இறங்கியிருக்குன்னு சொன்னோம்ல, வாங்க உங்கள்கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதுக்கு அடியில் ஒரு பிஞ்சு இறங்கியிருக்கு. இன்னும் ஒன்று இங்கே அந்த அந்த பக்கம் ஒன்று கிடக்கு, காமிக்கேன். இந்த சந்துக்குள்ளே வச்சுருந்தேன் வியூவர்ஸ், அதில் இந்த பாருங்கள், இந்த ஒரு காய் இறங்கியிருக்கு பாருங்கள். புடலங்காய் தெரியுதான்னு பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் பறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கமாக பாவக்காய், பீக்கங்காய், புடலங்காய். இது ஒரு அவரை செடியும் ஒன்று வச்சுருக்கேன். இது என்ன அவரைன்னு தெரியல, அவரையா இல்லைனாக்கும் இந்த காராமணியான்னு தெரில. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் JOTHI FARMING. Thank you.